சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிறைய பேர் கம்ப்ளைண்ட், ரதன் நீங்கள் சிரித்து கொண்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி, சிரித்து கொண்டு பேசுவது அப்படின்றது எல்லா நேரத்திலும் சிரித்து கொண்டு பேசுவதற்கு முடியலை. சரி, முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுடைய காணியை சுவீகரிப்பதற்கு அல்லது வந்து ஆட்டையை போடுவதற்கு ஒரு சில அரசியல்வாதிகள் ஒரு சில திட்டமிட்ட சதிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணியை ஆட்டையை போடுவது, இன்னொருவருடைய காணியை வந்து ஆட்டையை போடுவது அப்படின்றது எங்களுடைய தமிழர்களிடையே தான் இந்த பிரச்சனை கூடுதலாக இருக்கிறது. இந்த காணியை ஆட்டையை போடுவது அப்படின்ற விஷயம். சரி, இப்படி ஒரு சம்பவம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய காணியை அரசியல்வாதிகள் ஆட்டையை போடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. வீடியோக்குள்ள தெளிவாக பார்க்கலாம். பாராளுமன்ற அமர்வுகள் முடிஞ்சு அதுக்கப்புறமாக இன்று கடைசி நாள் வெள்ளிக்கிழமை எல்லா பாராளுமன்ற அமர்வுகளும் கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. நிறைய சம்பவங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. சுவாரஸ்யமான சம்பவங்கள் மட்டுமில்லாமல் கதிரை காசப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே போயிட்டு நல்ல பிள்ளைக்கு நடிக்கின்ற விஷயங்கள் கூட த பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த கதிரைக்கு ஆசைப்படுவது அப்படின்ற பொழுது அல்லது பதவிக்கு ஆசைப்படுவது அப்படின்ற பொழுது இங்கே தமிழ் மக்களினால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழ் மக்களினால் நிராகரிக்கப்படுவதற்கு தயாராக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கதிரைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக உள்ளொன்று வெளியொன்று செய்கின்ற விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பிட்ட அந்த கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினரை எப்படியாவது வெளியே அனுப்பிவிட்டு இதுக்குள் இன்னொருவர் நபர் உள்ள வருவது மட்டுமில்லாமல் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் தான் தன்னுடைய கதிரைக்கு ஆசைப்படுகின்ற சம்பவங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது சம்பந்தமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற முன்னாள் அரசியல்வாதிகள் நிறைய பேர் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசியல் பயணத்தில் வந்து நிறைய பேர் தங்களுடைய அரசியல் தலைவையை வை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடுறாங்க அப்படின்றத வந்து நிறைய அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டிய விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே கதிரை ஆசை பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பாக தமிழர்களினுடைய தீர்வை பெற்றுக் கொடுப்பார்களா அப்படின்றதை தாண்டி தமிழர்களுடைய தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு போராடுகின்ற அரசியல்வாதிகளை எப்படியாவது வழித்தள்ளிவிட்டு அல்ல தமிழருடைய பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்கின்ற அரசியல்வாதிகளை அந்த இடத்துல அவர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்காமல் அவர்களை வெளியே அனுப்பிவிட்டு தாங்கள் கதிரைக்கு ஆசைப்படுகின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் இப்பொழுது வந்து வெளியில வந்து ஒன்றும் உள்ளொன்றும் வந்து பேசுகின்ற விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் பாராளுமன்றத்தில் ஏற்கனவே பேசப்பட்டது. கதிரை விஷயங்கள் சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கின்ற பொழுது, இது எங்கள் வீட்டு பிரச்சனை, எங்கள் வீட்டு பிரச்சனையை பற்றி கதைப்பதற்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து எந்த விதமான தகுதிகளும் இல்லை, அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட இது சம்பந்தமான நிறைய மீம்ஸுகள் கூட பொது வழியில போடப்பட்டதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது எங்கள் வீட்டு பிரச்சனை, இதை வந்து நீங்கள் பேச தேவையில்லை அப்படின்னு சொன்ன பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமாக நான் உள்ளுக்குள்ள வந்து இது எப்படா இந்த கதிரை எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன், நன்றி அர்ச்சுனா, நீங்கள் இதனை பாராளுமன்றத்தில் கதைச்சதுக்கு அப்படின்னு சொல்லி கூட ஒரு சிலர் வந்து மீம்ஸ் போட்டது கூட சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இந்த கதிரை ஆசை பெரிதாக இருக்குது. சரி, இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற இந்த காணிகளை அடாத்தாக பிடிப்பது அப்படி என்பது பலருடைய ஒரு ஆசை அல்லது வந்து ஒரு இச்சையான விஷயமாக இருக்கிறது. எவன்ற காணியாவது சூறையாடி நாங்கள் சொத்துக்களை சேர்த்து நாங்கள் ஒரு நல்ல விஷயத்துல வந்து இருந்திடணும் அப்படி என்று சொல்லி நினைக்கின்ற விஷயம் வந்து எல்லாரிடமுமே வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி ஆசை அப்படின்றது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. எல்லாருக்குமே காணி ஆசை அப்படின்றது, எவனாவது காணி ஆசையை வந் காணியை எடுத்து தந்துட மாட்டானா அப்படி என்று சொல்லி யோசிக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. எவன்ற காணியாக சூறையாடி நாங்கள் வந்து எங்களுக்கு சொத்து சேர்த்திட மாட்டோமா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து இருக்கின்ற நிலைமையில இப்பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய காணியை எப்படி சூறையாடுவதெல்லாம் அப்படி என்று சொல்லி ஒரு புதிய ஒரு திட்டம் அப்படின்றது வகுக்க வகுக்கப்பட்டிருக்கிறது. உங்க எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய வெளிப்படைத்தன்மை காரணமாக கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பரப்புக்கு மேற்பட்ட காணிகள் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய பேரில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் பொது வழியில சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய சகோதரர்களுடைய, உறவினர்களுடைய, சொந்தக்காரங்களுடைய காணிகள் எல்லாமே தன்னுடைய பெரிய விளான் பகுதியில் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று சமூக ஊடகங்கள்ல மாலையில வந்து காணக்கூடிய விஷயம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய காணிக்குள்ளிருந்து, இது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய காணிக்குள் வசிக்கின்ற பாம்புகள் வந்து மற்றவர்களுக்கு வந்து இடைஞ்சலாக இருப்பதாக ஒரு விஷயம் வந்து பிரதேச சபை, மானிப்பாய் பிரதேச சபையில வந்து பேசப்பட்டிருக்கிறது. இதனால டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய காணிக்குள் குடியிருக்கின்ற பாம்புகள் நாங்கள் மற்றவர்களுக்கு வந்து நாங்கள் தீங்கு விளைவிப்பதற்காக அந்த காணியை விட்டு இப்போது வெளியேறி இருக்கிறோம் அப்படின்றதன் அடிப்படையில் அந்த விஷயம் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அந்த காணி காடுகளும் பத்தைகளும் பாதினியங்கள் இருப்பதாகவும் அதனால் வந்து இந்த காணியை வந்து சிவப்பு நோட்டீஸ் ரெட் நோட்டீஸ் வந்து ஒட்டணும், இதனை வந்து அந்த காணியை வந்து திருத்துவது அல்லது அடிப்பது சம்பந்தமாக ரெட் நோட்டீஸ் ஒட்டணும் அப்படின்னு சொல்கிற தீர்மானம் எடுக்கப்பட்டது மட்டுமில்லாமல் இன்னொரு விஷயம் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பொது வழியில் வந்து பாதினியத்தை அழிக்கணும், அப்படி பாதினியத்தை அழிக்க முடியாவிட்டால் அதை வழக்கு போடணும் அப்படின்னு சொல்கின்ற டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த காணி சம்பந்தமாக தன்னுடைய காணி சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்படியான விஷயங்கள் வந்து பல அந்த பிரதேச சபைகளில் வந்து பேசப்பட்டது வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்குது. இது யார் பேசினார்கள் அப்படின்றத வந்து டாக்டர் தெளிவாக சொல்லியிருந்தார். அதாவது வந்து கடந்த ஒரு டிசிசி கூட்டத்தில் வந்து உள்ளுக்குள்ள சண்டிலிப்பாய் டிசிசி கூட்டத்தில் வந்து உள்ளுக்குள்ள எடுத்து விட்ட பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள், தவிசாளர்கள் இவர்கள்லாம் வந்து இப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து பழிவாங்கும் நோக்கத்தோடு எப்படியாவது இப்படியான பிரச்சனைகளில் அவரை இழுத்து விட வேண்டும் என்பது வந்து அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இதுவரையும் வழக்கில் ஏழு மணி நேரம் வழக்கு போட்டு காட்டுங்கோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நாங்கள் வழக்கு போடத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில உறுப்பினர்கள் இவ்வாறான சம்பவங்கள் இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெளிவாக அதற்கான விளக்கத்தையும் சொல்லியிருக்கிறார். அதையும் இந்த இடத்துல குறிப்பிடுறேன். அதாவது அந்த குறிப்பிட்ட காணியை வந்து காணி பிடித்த ஒரு நபர் மதில்களை வேலிகளை வெட்டி காணியை பிடித்தது மட்டுமில்லாமல் அந்த காணிக்குள் இருந்த பனைகளை தரித்து பயன் தரும் மரங்களை தரித்து தன்னுடைய சொத்துக்களாக்கிய நபர் மீது வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட நபரை கைது செய்து போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த வழக்கு மல்லாக நீதிமன்றத்தில் போகிறது. இதன் அடிப்படையில் வந்து ஏற்கனவே இருந்த மல்லாக நீதிமன்றத்தினுடைய நீதவான் இல்லை நீங்கள் காணிகளை துப்புரவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கேட்டதன் அடிப்படையில் சொல்லியிருந்தாலும் பேந்து அதுக்கப்புறமாக இருந்த போலீசார் வந்து இல்லை டாக்டர் நீங்கள் வந்து இதை க்ளீன் பண்ணாதீங்கோ, இந்த காணிகளை நீங்கள் துப்புரவு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வழக்கு வந்து எதிராளி சாதகமாக போகி போய்விடும், அதனால வந்து இப்போ வந்து ஒன்றுமே செய்ய வேண்டாம், இந்த காணிகளில் வந்து கை வைக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும், வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா துப்புரவு செய்யுங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னதன் அடிப்படையில் அந்த காணி வந்து துப்புரவாக்காமல் இருப்பதாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன் பக்க கருத்தையும் வந்து சொல்லியிருக்கார். அதில் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக நீங்கள் யாராவது என்னுடைய காணியில கை வைப்பீர்களாக இருந்தால் எங்கேயாவது கொண்டு வந்து நோட்டீஸ் ஒட்டுவது அல்ல தவறான வேலைகள் செய்வீங்கன்னு சொன்னால் நான் சட்டப்படி நீதிமன்றத்தில் உங்களை நான் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்றதையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் என்னுடைய காணிக்குள் வழக்கு போகிறது, அதனால தான் நான் இதை செய்ய முடியவில்லை அப்படின்றத நான் தன்னுடைய தெளிவூட்டல் விளக்கத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்னதையும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த பிரச்சனையை பெருசாக்கி அதுக்குள் ஒரு சிலர் குளிர்காய நினைப்பது அல்ல தாங்கள் பெரியவர்களாகி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த பிரச்சனையில வந்து தாங்கள் பிரபல்யமாகி அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஆகிவிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற ஒரு சிலர் தான் வந்து இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில பாராளுமன்ற உறுப்பினராவது எல்லாருடைய கனவாக இருக்கிறது. நீண்ட காலமாக வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்றவர்கள், நீண்ட காலமாக தமிழ் தேசியம் பேசுபவர்களும் இன்னமும் பாராளுமன்றம் செல்லாமல் இன்றும் அதே கனவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் ஒரு ஒரு புறம் இருக்கின்ற பொழுது, இப்பொழுது இப்படிப்பட்ட உறுப்பினர்கள் அல்லது வந்து டாக்டர் ராமநாத அர்ச்சுனாவை அவருடைய அவரை என்ன சொல்வது அவரை கேவலப்படுத்தி பேசி நாங்கள் அதுக்குள்ளே வந்து பாராளுமன்றம் போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற ஒரு சில உறுப்பினர்கள், அதே போல் இந்த காணியை ஆட்டையை போட்டு பிடிச்சிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கின்ற ஒரு சில மனிதர்கள், மக்கள் இப்படி இருக்கின்ற இந்த வட்டத்தில் வந்து டாக்டர் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கார். இது என்னுடைய காணி அப்படின்றதை தாண்டி இது வழக்கு போய் கொண்டிருக்கிறது, இதனால் தான் இதனை நான் துப்புரவு செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே காணியை ஆட்டையே போட்டவர் மீது விசாரணைகள் நடந்து அந்த குறிப்பிட்ட போலீஸ் நிலைய அதிகாரி அல்லது போலீஸ் அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையை சமர்ப்பிக்க சமர்ப்பிக்காத விளைவாகத்தான் இந்த வழக்கு இவ்வளவு காலம் இழுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தெளிவுபடுத்தினார். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது எவன் எக்கேடு கெட்டாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் புகழ் பிரபல்யமாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்னொருதனை குத்தி முறிச்சு அவனை வந்து கீழே போட்டு மிரிச்சு நாங்கள் மேலே வந்துட வேண்டும் அப்படின்ற ஒரு சில தமிழர்கள் இன்னமும் வாழ்கிறார் அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு சான்று அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவை சந்திக்கிறேன். இது பற்றிய இந்த காணியை பிடிப்பவர்கள், காணியை சுவீகரிப்பவர்கள் அல்லது ஒருதனை குத்தி மிரிச்சு மேலே வர நினைப்பவர்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.